ஏன்னா கூடுதலாக இப்போ ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், இந்த பொது தேர்தலாக இருக்கட்டும், கூடுதலாக என்பிபி அனுரனுடைய கட்சி கூடுதலான ஆசனங்களை கைப்பற்றுவதோடு தெரியுது. ஏனென்றால் இப்போ கிடைச்ச தபால் மூல வாக்களின் அடிப்படையில் கூட கூடுதலாக என்பிபிக்கு வாக்கள் கிடைச்சிருக்கிறத நாங்கள் நேரடியாக காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இங்கே கூட உத்தியோகபூர்வ தகவலுக்கு அற்ற தகவல் வெளிவந்திருக்கின்றன. அங்கே உள்ள வேலையாக்கள கருத்தின்படி கூடுதலாக என்பிபிக்கு 3 ஆசனங்களும், வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஒரு ஆசனமும், மற்றவுடைய வீட்டுக்கு ஒரு ஆசனமும், மற்ற உறுதிப்படுத்தப்படையில்
வீடு மற்றது உறுதிப்படுத்தப்படலை, இன்னும் ஒன்றுமே உறுதிப்படுத்தப்பட இல்லை. ஆனால் மற்றதுகள்லாம் டவுட் தான்.
எல்லாமே டவுட் தான்.
ஆனால் வீடு ஷுவர், அர்ச்சனா கிடைச்ச சான்ஸ் இருக்கு என்ன.
அர்ச்சுனாவுக்கு வரக்கூடிய சாத்தியம் இருக்குது. கொஞ்சம்
அடுத்தது அங்கால இதுதான் என்பிபி.
என்பிபி இருக்குது தான். நான் என்னட்டா கூடுதலாக இந்த தமிழர் மத்தியில் ஒரு வெறுப்பு, இந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஒன்றும் தமிழர்களுக்கு செய்கிறையில அந்த பொது தேர்தல் மூட்டம்தான் வந்து மக்களுக்கு செய்வினம், இந்த உரிமையை பற்றி தெரியணும் வந்து இந்த பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தொடர்ச்சியாக அவர்கள் கூடுதலான அந்த மத்திய அரசாங்கத்தோட ஒரு பேரம் பேசுகிற சக்தியாக தான் இயங்கி வந்தது. அப்போ ஒரு வெறுப்பு நிலையும் அதோட இப்போ இன்றைய அந்த பொது தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் ஒரு 3,30,700 சொச்சம் பேர் வாக்களிக்கலை, வாக்களிக்க தகுதி இருந்தும் வாக்களிக்கலை. அதெல்லாம் ஒரு வீழ்ச்சி நிலையை தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இலங்கை அரசியல் எடுத்துக்கொண்டால், உதாரணத்துக்கு நான் உள்நாட்டு அரசியலையும் பார்க்கலாம், அதாவது சர்வதேச அரசியல் கூட தான் நாங்கள் இலங்கையின் அரசியலை பார்க்கணும். இலங்கை ஒரு முக்கிய கேந்திர நிலையத்தில் இருக்குது. அப்போ அங்கால பக்கத்தில் இந்தியா, அங்கால சீனா, மற்ற இயற்கை துறைமுகத்தை எல்லாம் இலங்கை கொண்டிருக்குது, திருகோணமலையெல்லாம். அப்போ பல நாட்டு வர்த்தகங்கள் நிகழக்கூடிய ஒரு இடமாகவும், பல நாட்டு அரசியலுடைய அந்த அரசியல் பாதுகாப்பு, பல நாட்டு நாடுகளுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்துகிற இடமா இலங்கை இருக்குது. இப்போ இலங்கையின் அரசியலில் மற்ற நாட்டுகளின் தலையீடு அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பக்கத்தில் உள்ள இந்தியாவை எடுத்துக்கொண்டால் அனைத்துலேயுமே செல்வாக்கு செலுத்தினோம். அப்போ நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக சிந்தித்து இங்கே ஒரு முடிவு எடுக்க இயலாது. ஒரு அரசாங்க தேர்வு செய்யக்கூடியதாக இருந்தாலும் அதில் இந்தியான தலையீடு, அமெரிக்கான தலையீடு, சைனான தலையீடு இங்கே இருக்கும். அதோட இப்போ உதாரணத்தை பார்த்தீங்கன்னா எங்களோட நாடு ஒரு பொருளாதார சிக்கலில் இருந்த நிலைமையில் நாங்கள் சர்வதேச நாணய நிதியத்திலேருந்து கடனை பெற்றபடியாக தான் இப்பொழுது இந்த தேர்தலை நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டை புறப்படுத்து கொண்டு வந்து அதுக்கு பிறகு இந்த அரகல போராட்டமெல்லாம் நடந்த பிற்பாடு பேர்ந்து ஒரு மக்கள் புரட்சி கூடாக மனநிலை மாறி இப்போ மக்கள் அனுரவை தெரிவு செய்திருக்கணும். இனி இந்த பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையாக கொண்டு செல்லணும். இலங்கைன்ற ஜாப்பின்படி ஒரு சிங்கள நபர் ஒருவர் தான் ஜனாதிபதியாக வர முடியும். சரியா? அந்த ரீதியில் முதல்ல இருந்த அரசாங்கம் என்னென்னா இனவாதம் கதைச்சு தான் இலங்கையில் ஆட்சியை கைப்பற்றினது.
அப்போ அந்த வகையில் கடந்த அரசாங்கம், கோத்தபாய அரசாங்கமாக இருந்த அரசாங்கம் ஆட்சியை பிடித்தன் பிற்பாடு இலங்கையில் ஒரு செயற்கையான ஒரு பொருளாதார நெருக்கடி ஒன்று உருவாக்கப்பட்டது.
ம்
எங்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற எல்லாமே தமிழ் கட்சிகள் தான்.
ம்
வேறு தேசிய கட்சிகள் வந்து எங்களை அடையாளத்தை உறுதிப்படுத்தாது பாராளுமன்ற தேர்தலில்.
ம்.
அதே தமிழ் கட்சிகளில் இப்போ நாங்கள் வெறுப்பு காரணம் என்னென்றால், இந்த தமிழ் கட்சிகள் ஒழுங்காக அரசியலை செய்யாதான் அது காரணம். ஆனால் இந்த அடையாளத்தை நிலை நிறுத்துறதுக்காண்டி நாங்கள் தொடர்ச்சியாக போராடணும். பல அரசியல் கட்சி இருக்குது. அந்த அரசியல் கட்சியிலே ஒற்றுமை இல்லை. உங்களா பார்த்தீங்கன்னா இந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற வேண்டி அரியநேந்திரன் வந்திருந்தார் சங்கு சின்னத்தில். அந்த சங்கு சின்னமே பேர்ந்து ஒரு வேறு ஒரு கட்சியால் திருடப்பட்டு அது பதிவு செய்யப்பட்டு இப்பொழுது பொது தேர்தலில் அவர்கள் போட்டியிட்டார்கள். என்னென்றால் அடிப்படை காரணம் ஒற்றுமை இல்லை. இதே போராட்ட குழுவாக ஆரம்பிக்கப்பட்ட ஜேவிபி தான் என்பிபியாக மாற்றப்பட்டு அரசியல் நீரோட்டத்தில் கலக்கப்பட்டு இன்று ஆட்சி பீடத்தில் இருக்கணும். அதே நாங்கள் ஆயுத போராட்டம், அகிம்சா வழி போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு தமிழினம் இன்று கூட அந்த உரிமைக்கு கேள்விக்குறியாக இருக்கிற காரணம் ஒற்றுமை இல்லாத தன்மை. ஒற்றுமையான எந்த ஒரு இனமாக இருந்தாலும் அது வெற்றியை தான் அடையும். ஒற்றுமை இல்லாத இனம் வெற்றி பாதையை நோக்கி செல்ல முடியாது. அதுதான் என்னுடைய கருத்து. ஒற்றுமையாக இருந்தால் இதான் எல்லாமே வெற்றி.
இப்போ நாங்களே எங்களை ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் நாங்களே எங்களை அழிக்கிறதுக்கு சமம்.
உண்மைதான். அது எங்கே என்றாலும் சரி. அங்கே இப்போ என்ன கடைசியாக சொல்ல வேண்டிய என்னென்றால், சரி, நான் இந்த தேர்தல் முடிவுகள் கூடுதலாக அரசு இந்த தேசிய கட்சிகளுக்கு வெற்றியை கிடைத்தாலும், ஆனால் எங்களை அடையாளப்படுத்தக்கூடியது தமிழ் அரசியல் கட்சிகள் தான் அடையாளப்படுத்தக்கூடியது. இந்த முடிவுகளை நாங்கள் ஒரு படிப்பினையாக கொண்டு அடுத்து வரும் தேர்தல்களில் ஒரு ஒற்றுமையான நிலைப்பாடோடு அனைவரும் இருந்து சேர்ந்து பயணித்தால்தான் தமிழர்களுக்கான உரிமையும் எங்களோட அடையாளத்தையும் நாங்கள் வென்றெடுக்க முடியும். அதுதான் என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஓகே ஓகே சார், நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே.